Hi friends, welcomes to Vasanthamsaravanan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல மொறுமொறுப்பான கடைகளில் கிடைக்கக்கூடிய omapodi நம்ம வீட்டிலையே எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம வந்து கடைகளில் தான் இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்ருப்போம். ஆனால் இதே ஸ்நாக்ஸை நம்ம வீட்டில் நம்ம கையால் செஞ்சு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நமக்கு ஒரு மன திருப்தியே கிடைக்கும். ரொம்ப சுலபமான மெத்தடில் நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த மொறுமொறுப்பான omapodi எப்படி செய்யுதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம Vasanthamsaravanan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு இந்த omapodi செய்கிறதுக்காக ரெண்டு டம்ளர் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் மாவு சலிக்கிற சல்லடை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அந்த சல்லடையில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு கடலை மாவை அளந்து எடுத்துக்கிறேன். இது வந்து கடையிலேருந்து வாங்கின கடலை மாவு தான். இப்போ ரெண்டு டம்ளர் அளவுக்கு கடலை மாவு சேர்த்தாச்சு. அடுத்ததாக இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இந்த அரிசி மாவுமே கடையிலேருந்து வாங்கினது தான். இதில் வந்து பச்சரிசி மாவா புழுங்கலரிசி மாவா அந்த மாதிரிலாம் எதுவும் மென்ஷன் பண்ணல. வெறுமனே ரைஸ் ஃப்ளோர் மட்டும்தான் இருந்துச்சு. ரெண்டு டம்ளர் அளவு கடலை மாவுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ மாவு சலிச்சாச்சு. இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இது கூட காரத்துக்காக ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கடையில் கிடைக்கிற ஓமப்பொடியில் காரம் வந்து இருக்காது. உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் வந்து இந்த ஆப்ஷனை ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதாவது மிளகாய் பொடி சேர்த்துக்க வேண்டாம். இப்போ இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். நம்ம இந்த மிளகாய் பொடி சேர்த்து கொஞ்சம் காரமாக செய்யும் போது omapodi சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்க காரம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மிளகாய் பொடி சேர்க்காம வெறுமனே நம்ம omapodi மட்டும் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ இதில் வந்து சூடான எண்ணெய் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். பட்டரை வந்து மெல்ட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கணும். எண்ணெய் சேர்த்துக்கிறோம் அப்படின்னா நல்லா சூடான எண்ணெய் சேர்த்துக்கணும். இப்போ எண்ணெய் அந்த மாவில் சேர்க்கும்போது நல்லா பொங்குது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு நல்லா சுட சுட இருக்கணும் எண்ணெய். மூணு டம்ளர் அளவு மாவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் அந்த மாதிரி ரேஷியோவில் சேர்த்துருக்கேன். இது கரெக்டாக இருக்கும் நமக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இந்த மாவு வந்து பிசைகிறதுக்காக ஸ்டவ்வில் கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக ஜீரகமும் கொஞ்சமாக ஓமமும் போட்டு கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். இந்த தண்ணி வந்து கொஞ்சம் மைல்டான கை பொறுக்கிற சூடில் தான் இருக்குது. இது நல்லா ஆற வச்சும் நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் மைல்டான சூட்டில் கூட நம்ம சேர்த்து இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியில் இருக்க ஜீரகத்தையும் ஓமத்தையும் வடிகட்டிட்டு வெறும் தண்ணியை மட்டும்தான் நம்ம சேர்த்து இந்த மாவை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்தாச்சு. ஓரளவுக்கு கொஞ்சம் இலக்கமாக இருந்தால் தான் நமக்கு omapodi பிழியும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு ரொம்ப கெட்டியாக வந்து பிசையணும்னு அவசியம் இல்லை.
இப்போ அடுத்ததாக ஒரு முறுக்கு குழாய் எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து ஓமப்பொடி புழிவோம் இல்லையா, அந்த அச்சு வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ இதில் தேவையான அளவுக்கு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். இப்போ மாவு சேர்த்துட்டு இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி முறுக்கு குழாய் வந்து நமக்கு ஆன்லைன்லேயும் கிடைக்குது, பாத்திர கடையில் கேட்டு பார்த்தீங்கன்னா கூட கிடைக்கும். இதில் வந்து நம்ம செய்யும்போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக எண்ணெய் வந்து சூடு பண்ணி வச்சுருக்கிறேன் இந்த ஓமப்பொடி புழியறதுக்காக. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு இதில் கொஞ்சமாக வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். வேர்க்கடலை சேர்த்து வேர்க்கடலையை வந்து நம்ம வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஓமப்பொடியோடு நம்ம கொஞ்சமாக வேர்க்கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அதனால தான் நான் இதை வந்து சேர்த்துக்கிறேன். இந்த வேர்க்கடலையில் இருக்க அந்த தோலெல்லாம் கொஞ்சம் தனியாக வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஸ்டேஜில் இதை நம்ம வெளியில் எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக இருக்கும் நமக்கு. இப்போ அடுத்ததாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் நம்ம இந்த எண்ணெயிலே பொரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கருவேப்பிலையில் இருக்க அந்த ஈரப்பதம்லாம் போயிட்டு நல்லாவே பொரிஞ்சிடுச்சு. இப்போ இதை வெளியில் எடுத்துடலாம். அடுத்ததாக நம்ம ஓமப்பொடி புழிஞ்சிக்கலாம். கொஞ்சம் மாவு வந்து கொஞ்சம் டைட்டாக தான் இருந்துச்சு. அதனால் எனக்கு கொஞ்சம் இந்த மாவு வந்து புழியும் போது கொஞ்சம் சிரமமாகவே இருந்தது. அதனால் நான் செகண்ட் டைம் ஓமப்பொடி புழியும் போதெல்லாம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மறுபடிக்கும் அதை நல்லா இலக்கமாக பிசைஞ்சு வச்சுக்கிட்டேன். ரொம்பவும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டாலும் இந்த ஓமப்பொடி வந்து அந்த சுத்து விழும் இல்லையா, அந்த சுத்து வந்து நமக்கு கரெக்டாக வராது. ஒரு மாதிரி அருந்து அருந்து விழும். அது மட்டும் இல்லாமல் எண்ணெய் வந்து குடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால் அதிகமாக வந்து தண்ணி சேர்த்து ரொம்பவும் இலக்கமாகவும் மாவு பிசைஞ்சிக்காதீங்க. அதே சமயம் கெட்டியாகவும் பிசைஞ்சிக்காதீங்க. அதே மாதிரி இந்த ஓமப்பொடியை எண்ணெயில் பிழிஞ்சு விட்டதுக்கு அப்புறமா உடனே நம்ம திருப்பி போட்டுறக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷம் விட்டு பார்த்தீங்கன்னா அது வந்து நல்லா கொஞ்சம் ஸ்டிப் ஆகும். ஸ்டிப் ஆன பிறகு அதுக்கப்புறமா நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். உடனே நம்ம இதை திருப்பி போட்டாலும் அந்த கரண்டிலே அந்த மாவெல்லாம் ஒரு மாதிரி ஒட்டிட்டு வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஓமப்பொடி வந்து ஒழுங்காகவும் வராது நமக்கு. அதனால ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா நம்ம இந்த ஓமப்பொடியை வந்து திருப்பி போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த ஓமப்பொடி வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் டைம் எடுத்துக்காது. உடனே உடனே வந்து இது கிறிஸ்பியாகி நல்லா வெந்து வந்துடும் நமக்கு. அதனால் நம்ம இந்த மாவு வந்து ஒரு டைம் நம்ம இதில் புழிஞ்சு விட்டுட்டோம்னா அடுத்து மாவு மாற்றும் போது ஸ்டவ்வை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு முறுக்கு குழாயில் மாவை மாற்றிட்டு அதுக்கப்புறம் அகெயின் மறுபடியும் ஹை ஃப்ளேமில் வச்சு அதுக்கப்புறம் நம்ம இந்த வந்து ஓமப்பொடியை வந்து புழிஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி செய்யும்போது எண்ணெய் குடிக்காத ஓமப்பொடி வந்து கிடைக்கும். கண்டிப்பாக ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் இல்லாட்டி மீடியம் ஃப்ளேமில் வந்து மெயின்டைன் பண்ணிக்கணும். மாவு மாற்றும் போது ஸ்லோ ஃப்ளேமில் வச்சா கூட திரும்ப நாம் வந்து இந்த ஓமப்பொடி புழிஞ்சு விடும்போது ஹை ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சு ஒரு நிமிஷம் கழிச்சு தான் இந்த மாவு வந்து நம்ம புழிஞ்சு விடணும். அப்போ தான் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நல்லா வந்து எண்ணெய் குடிக்காத கிறிஸ்பியான ஓமப்பொடி வந்து நமக்கு கிடைக்கும். நம்ம தனியாக செய்யும்போது தான் இவ்வளோ விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து செய்ய வேண்டியிருக்கும். சப்போஸ் யாராவது நம்ம கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருந்தாங்கன்னா உடனே உடனே அவங்க மாவை மாற்றி கொடுக்கும்போது நம்ம ஸ்டவ்வை வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் மீடியம்லேயே வச்சு அழகாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அந்த டைம் நம்ம ஸ்லோவில் வச்சு ஹையில் வச்சு அந்த மாதிரிலாம் இதை வந்து பொரிக்கணும்னு அவசியம் கிடையாது.
அவ்வளோதான், ஓம்பொடி எல்லாமே நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. கொஞ்ச நேரத்துலேயே வந்து எவ்வளோ ஓம்பொடி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோம். அழகாக இதை வந்து நல்லா ஆறின பிறகு ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒன் மந்த்துக்கு மேலவும் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்திக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்காத சூப்பரான ஓம்பொடி கொஞ்ச நேரத்துலேயே நம்ம செஞ்சு முடிச்சாச்சு. பாருங்கள், நல்லா பார்க்குறதுக்கே நல்லா அழகாக ரவுண்ட் ரவுண்டாக கிடச்சிருக்கு. இப்போ இதை அப்படியே நம்ம குட்டி குட்டியாக நம்ம இதை வந்து உடச்சி வச்சுக்க வேண்டியதான். இது கூட நம்ம வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, கருவேப்பிலை, வேர்க்கடலை, இது எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். கண்டிப்பாக நான் சொன்ன ரேஷியோவில் ஒரு டம்ளர் அளவுக்கு கடலை மாவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா கிறிஸ்பியான எண்ணெய் குடிக்காத ஓமப்பொடி வந்து கொஞ்ச நேரத்தில் நம்ம சட்டு சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதே மாதிரி இது நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா ஒன் மந்த்துக்கு மேலவும் இது வந்து நல்லா நம்ம வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி இந்த ஓம பொடியை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இதோட டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை உங்களோட ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம இது கூடவே கொஞ்சம் வேணும்னா அவல் கூட வந்து பொரித்து சேர்த்துக்கலாம். அவல் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லாட்டி உடச்சிக்கல்ல இதெல்லாமே சேர்த்து சாப்பிடும்போது வெறுமனே ஓமப்பொடி சாப்பிட்றத விடவும் இந்த மாதிரி வேர்க்கடலை, அவல், இந்த உடச்சிக்கல்ல இதெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே சுவையாக இருக்கும்.